வணக்கம் நண்பர்களே. நம்ம மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் நிறுவன தலைவர் வே. ஈஸ்வரன் அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். எதுக்குன்னா, நம்ம ஏற்கனவே பேசின vijay அந்த 41 பேர் இறப்பு, அந்த நெரிசல் சம்பவத்தொட்டி நம்ம ஏற்கனவே போட்ட பதிவுகளுக்கு வரவேற்புங்கிறத விட நம்ம சொன்ன நியாய விஷயங்களையெல்லாம், அவர் சொன்ன நியாய விஷயங்களையெல்லாம் இன்றைக்கி பேசுபொருளாக இருக்குது. முக்கியமாக அந்த இடத்துல அப்படி ஒரு கூட்டத்தை நடத்தக்கூடாது, கூட்டத்தை நடத்தினா அந்த கூட்டத்தை நடத்துகிறவங்க தான் அதுக்கான எல்லா சௌகரியங்களையும் செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஒட்டி அவர் பேசியிருந்தார். ஒரு அரசியல் கட்சி, ஒரு அரசியல் அமைப்பு, அது சார்ந்த ஒரு பொறுப்பாக பேசியிருந்தார். அதுதான் இப்போ இன்றைக்கி பத்திரிகைகள்லையும் மீடியாக்கள்லையும் பேசுபொருளாக இருக்குது. இந்த சூழ்நிலையில் அவரும் சரி நானும் சரி Karur இல் சம்பவம் நடத்த இடத்துக்கே போய் கள ஆய்வு செஞ்சுட்டு வந்திருக்கோம். அந்த அடிப்படையில் தான் இப்போ அவரை சந்தித்து பேச வந்திருக்கோம். அங்கே இருக்கக்கூடிய கள நிலவரம் என்னெல்லாம் செஞ்சுருக்கலாம், அரசியல் கட்சி vijay என்ன செஞ்சுருக்கலாம், மற்ற கட்சிகள் இதை அரசியல் செய்யாமல் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் கூட பேசுறதுக்காக வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ நீங்கள் அங்கே போய் பார்த்துட்டு வந்தீங்க, அதுக்கு பின்னாடி உங்களுக்கு என்னெல்லாம் தோணுது?
ஆமாம்,
நம்ம சும்மா உட்காந்து பேசுனதுக்கு அங்கே போய் பார்த்ததுக்கு அந்த வித்தியாசங்களை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
Karur ஈரோடு சாலையில் தான் இந்த நிகழ்வு நடந்துச்சு, இந்த பிரச்சார கூட்டம் நடந்துச்சு. இப்போது சாதாரணமான ஒரு கூட்டம், ஒரு அரசியல் கட்சி நடத்தக்கூடிய ஒரு கூட்டம் அப்படின்னா அந்த இடம் நிச்சயமாக போதுமானதாகத்தான் இருக்கும். ஏன்னா அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் வந்து எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் ஒரு பெரிய கூட்டத்தை அங்கே நடத்தியிருக்கார். அப்போது எந்த அசம்பாவிதமும் நடக்கலை. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த இடம் வந்து கூட்டம் நடத்துவதற்கு சரியான இடமா என்றால் சரியான இடம்தான், அதில் என்ன பிரச்சனை இல்லை.
அதில் ஒன்று இது இல்லை.
இல்லைன்னா எடப்பாடி கூட்டம் நடத்தும் போதே பிரச்சனை ஆயிருக்கும். அப்போது அந்த கூட்டம் சிறப்பாக நடந்திருக்கு, இந்த கூட்டம் நடக்கலை அப்படின்னு சொன்னால் அந்த கூட்டத்துக்கு வரக்கூடிய அந்த மக்கள் எப்படி இருக்காங்க, அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் எப்படி இருக்காங்க, அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் எப்படி இருக்கிறாங்கிறதான் இப்போ பிரச்சனை.
ம் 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 ம்
ஏற்கனவே வந்து ஒரு நாங்கள் 3 இடம் கேட்டோம் அப்படின்னு வந்து அவங்க ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க.
ம் அவங்க குற்றச்சாட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க, கொடுக்கல, போலீஸ் கொடுக்கல அப்படி.
காவல்துறை வந்து எங்களுக்கு அனுமதி கொடுக்கல.
ம் ம்
இப்போது இந்த சம்பவம் நடக்கலைன்னு வச்சுங்களேன்,
இது பேசியிருக்க மாட்டாங்க.
இல்லை இந்த சம்பவமே நடக்கலை. இப்போது 3 இடத்த வந்து காவல்துறை முன்பு வைக்கிறாங்க.
இதில் ஒரு இடத்த வந்து அவங்களுக்கு செலெக்ஷன் பண்ணி கொடுக்கணும். அவங்க என்ன கேட்குறாங்க, இன்றைக்கி வந்து பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் என்னன்னு சொன்னார், பஸ் ஸ்டாண்ட் ரவுண்டானாவை கொடுத்துருக்கலாமல்லன்னு கேட்குறாரு, இன்னைக்கு கேட்குறாரு.
கேட்குறாரு. ம்
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, எடப்பாடி பழனிசாமி உங்கள் கூட்டணி கட்சி தலைவர், அவருக்கு அந்த இடம் வந்து ரவுண்டானா கொடுக்கல, அப்போ நீங்கள் அதை கொஸ்டின் பண்ணல.
கொடுக்கல கொடுக்கல கொடுக்கல.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு காவல்துறை வந்து டிஸ்கஷன் பண்ணும்போது ஒரு கட்சி வந்து இந்த இடத்துல வந்து கூட்டத்தை கேட்குறாங்க. அந்த இடத்துல கூட்டம் கொடுக்கும்போது கரூரினுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படாமல் இருக்கிறத காவல்துறை சிந்திக்கணுமா வேண்டாமா?
கண்டிப்பாக சிந்திக்கணும்.
பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் அந்த இடத்துல கொடுக்கும்போது ஒவ்வொரு கட்சியும் அதே இடத்துல கூட்டம் நடத்தும் போது கொடுக்கும்போது காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த கரூருக்குள்ள பஸ்ஸு போய் வெளியில் வர முடியலன்னு சொன்னால்
ஸ்தம்பிச்சிரும் ஸ்தம்பிச்சிரும். ஒரு மாநகராட்சியுடைய மெயின் பஸ் ஸ்டாண்ட் அது.
நீங்கள் யோசிச்சு பாருங்க. அந்த இடத்துல வந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் கேட்குது, அதிமுக கேட்குது, இப்போ திமுக கேட்குது, எல்லா கட்சியும் அதே இடத்துல கேட்குறாங்கன்னா அந்த இடத்துல பிரச்சார கூட்டம் வைக்கும்போது ஒரு நாள் முழுசும் பஸ்ஸு உள்ளே வந்து வெளியில் போகாமல் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க.
நாளைக்கு புது புது கட்சிகள்லாம் கேட்கும்.
இப்போ இதையெல்லாம் காவல்துறை சிந்திக்கணுமா வேண்டாமா? இந்த நிகழ்ச்சி நடைபெறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் உட்காந்து பேசுகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த இடத்துல கொடுக்கும்போது காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பஸ் உள்ளே போகாது, வெளியில் வராது, Karur ஒட்டுமொத்தமாக ஸ்தம்பிச்சு போயிடும். அப்படின்னா ஒவ்வொரு அரசியல் கட்சிகளினுடைய கூட்டங்கள் நடக்கும்போதும் Karur ஸ்தம்பிக்குது. Karur மட்டும் கிடையாது, ஒவ்வொரு நகரமும் ஸ்தம்பிக்குது அப்படின்னு சொன்னால் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் ஒரு இடத்த ஒரு காவல்துறை கொடுக்கணுமா வேண்டாமாங்கிறத நயினார் நாகேந்திரன் அவர்கள் புரிஞ்சுக்கணும். இதில் இன்னொரு கொஸ்டின் இருக்கு, ஏன் திமுகவுக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக தவறு தான். ஒரு கட்சிக்கு ஏன் கொடுத்துட்டீங்க, ஒரு கட்சிக்கு ஏன் கொடுக்கலன்னு சொன்னாலும் எந்த கட்சிக்கு கொடுத்துட்டு இன்னொரு கட்சிக்கு மறுத்தாலும் அது தவறு தான்.
தவறு தான்.
எந்த கட்சிக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் சொல்கிறோம், இதில் எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது.
ம் ம் ம்
ஆனால் இந்த க்ரௌடு வந்து எப்படிப்பட்ட க்ரௌடு, அந்த க்ரௌடை நம்ம எந்த இடத்துல பிளேஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து காவல்துறை ஒரு முடிவு பண்ணியிருக்கணும். இதை வந்து யாரும் யோசிச்சிருக்க கூட மாட்டாங்க. அதே சமயத்தில் ஒரு கட்சிக்கு கொடுத்து ஒரு கட்சிக்கு கொடுக்கலைங்கிறத நாங்கள் கண்டிக்கிறோம், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் கூட இப்போ ஒரு 3 இடம் வந்து நீங்கள் கொடுத்துருக்குறீங்க, காவல்துறையினுடைய டிஸ்கஷனில் இருக்குது. உழவர் சந்தை இடம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரவுண்டான இடம். இப்போது இந்த 2 இடத்துலையுமே காவல்துறை என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே பெட்ரோல் பங்க் இருக்குது, அமராவதி பாலம் இருக்குது.
பாலம் இருக்குது.
பெட்ரோல் பங்க் யோசிச்சு பாருங்க, இந்த கட்டடத்து மேலேயே இப்படி ஏறக்கூடிய அந்த தொண்டர்கள் பெட்ரோல் பங்க் இருக்கும்போது அந்த இடத்துல தம் அடிச்சுட்டு சிகரெட்டை தூக்கி வீசுனாங்கன்னு சொன்னால், இல்லை ஓவர் க்ரௌட் அந்த பெட்ரோல் பங்க்ல வருதுன்னு சொன்னால் அந்த இடம் எவ்வளவு டேஞ்சர் ஆயிரும் யோசிச்சு பாருங்க. அப்போ காவல்துறை வந்து ஒரு காரணத்தை வச்சு அந்த இடத்த மறுத்துருக்குறாங்க. உழவர் சந்தை இதை விட க்ரௌடு வந்து குறைவான க்ரௌடுக்கே பஸ்ட் ஆயிருன்னு சொல்லிட்டு அந்த இடத்தையும் வந்து காவல்துறை அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு இடம் வந்து இந்த இடத்த கொடுக்குறாங்க. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்துல நடத்தினாரு, நீங்கள் அந்த இடத்துக்கு போங்கன்னு சொல்கிறாங்க. இப்போது காவல்துறை தவறான முடிவு எடுத்திருக்கிறாங்கிறோட வச்சுக்குவோம். இப்போ நான் கூட்டம் நடத்துகிறேன், அந்த கூட்டத்துக்கு வர்றதெல்லாம் என் குழந்தைங்க, என்னக்காக வர்றாங்க. அப்போ இந்த இடம் பத்தல, இந்த இடம் போதாதுன்னு நான் ஒரு முடிவு பண்ணியிருந்தேன்னு சொன்னால் நான் ரிஜெக்ட் பண்ணியிருக்கணும்.
நீங்கள் தான் முடிவு.
நான் வந்து 41 பேர் செத்து போனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு செத்துட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், அப்படி ஒரு ரிஸ்க் எடுக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா, ஒருவேளை அசம்பாவிதம் நடந்துரும், இந்த இடத்துல நம்ம கூட்டத்தை நடத்த முடியாது, நம்ம கேடர்ஸ் இப்படி தான் இருக்கான், இந்த இடத்துல இந்த கூட்டத்தை நடத்த முடியாதுன்னு நீங்கள் ஒரு முடிவு பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் என்ன பண்ணியிருக்கணும்? நீங்கள் கேன்சல் பண்ணியிருக்கணும். நீங்கள் ஆல்டர்னேட்டிவ் இடம் எங்களுக்கு வேணும், எங்களுக்கு அந்த இடத்த கொடுத்தா தான் நடத்துகிறோம்னு சொல்லி நீங்கள் நீதிமன்றத்துக்கு போயிருக்கணும்.
ம் ம் ம்
அப்படி இல்லைன்னு சொன்னால் vijay கூட்டத்தை சாலைகளில் நடத்த முடியாது. ஏன்னா அந்த கூட்டம் அப்படி இருக்காங்க, எதுக்கு மேலே வேணாலும் ஏறுறாங்க. அப்போ சாலைகளில் நடத்த முடியாது, வீடுகள் இருக்கக்கூடிய இடத்துல நடத்த முடியாதுன்னு சொன்னால் ஒரு மைதானத்தில் நடத்தக்கூடிய வாய்ப்பை நீங்கள் யோசிச்சிருக்கணும். நமக்கு வந்து இந்த இடம் பத்தாது, நம்ம வந்து தனி கிரவுண்டில் வச்சுக்கிறோம். அப்போ அந்த கிரவுண்டில் வைக்கிறதுக்கு நாங்கள் இந்த கிரவுண்டில் வைக்கிறேன்னு சொல்லி நீங்கள் எழுதி கொடுத்தீங்களா? நாங்கள் ஒரு மைதானத்தை சூஸ் பண்ணியிருக்கோம், இந்த மைதானத்துக்கு வந்து vijay வருவார், இந்த இடத்துல நாங்கள் கூட்டம் போட்டுக்கிறோங்கிறத தவெக எழுதி கொடுத்தாங்களா இல்லையா?
ம் ம் எங்கே எழுதி ம் கேட்கல.
மைதானத்தை கேட்டாங்களா? கேட்கல. அப்போ நீங்கள் கேட்கல, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒரு அரசியல் கட்சியா பெரிய கூட்டத்தை மக்கள் வசிக்கக்கூடிய இடத்துல, போக்குவரத்து இருக்கக்கூடிய இடத்துல தான் வைக்கணும்னு நினைக்கிறீங்க. அப்போ தான் நிறைய மக்கள் அதிகமாக வருவாங்க, நம்ம வந்து மீடியாவில் இந்த கூட்டத்தை காமிக்கணும். அப்போ இடம் நெரிசலாக இருக்கக்கூடிய இடத்துல வச்சா தான் இப்படி கூட்டத்தை காமிக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா இல்லையா?
ஆமாம்,
அப்போ ஏன் நீங்கள் அந்த இடத்த ஒத்துக்கிறீங்க? அதாவது நம்ம நிறைய பொண்ணு பார்க்குறோம்,
நம்மளுக்கு
முடிவு பண்ணி செலெக்ஷன் பண்ணி தாலி கட்டினதுக்கு பிறகு எனக்கு அந்த பொண்ணு சரியில்லைன்னு சொல்லக்கூடாது. முதல்லயே ரிஜெக்ட் பண்ணுறதுன்னா முதல்லயே ரிஜெக்ட் பண்ணியிருக்கணும். எனக்கு வேண்டாம் அந்த பொண்ணு, நான் கட்டிக்க மாட்டேன், எனக்கு அந்த இடம் வேண்டாம் அப்படின்னு நாம முடிவு பண்ணிடுவோம்.
அந்த இடம் வேண்டாம்,
கட்டி முடிச்சது தாலி கட்டினதுக்கு பின்னாடி அந்த இடம் குறை, எங்கள் அப்பன் தெரியாமல் கட்டி வச்சுட்டான், அதனாலதான் இவ்வளவு பிரச்சனை, இதை நீ சொல்லக்கூடாது.
அதனால தான் இவ்வளோ பிரச்சனை. நான் முதல்லயே சொன்னேன் இந்த பொண்ணு வேண்டான்னு, இந்த குடும்பம் சரியில்லைன்னு சொன்னேன்.
முதல்லயே சொன்னேன், வேண்டான்னு சொன்னேன், இந்த ஆமா, அப்புறம் எப்படி நீங்க சொல்லுவீங்க? நீங்க கட்டிட்டீங்கன்னு சொன்னா முடிவு பண்ணி கட்டிட்டீங்க, நீங்க வந்து அவங்களோட வாழ்ந்தாகணும், முன்ன பின்ன இருந்தாலும் வாழ்ந்தாகணும். அப்ப நீங்க வந்து எச்சரிக்கையா இருந்திருக்கணும். இந்த இடம் நமக்கு சூட் ஆகாதுன்னு முடிவு பண்ணீங்கன்னா அந்த இடத்த தவிர்க்க வேண்டிய முதல் பொறுப்பு அரசியல் கட்சிக்கு இருக்கு. நான் என்ன சொல்றேன், காவல்துறையின் மேல இருக்கக்கூடிய குற்றத்துக்கு நான் வர்றேன் அடுத்தது. நான் இப்ப என்ன சொல்றேன்னா, நான் கூட்டம் நடத்தும் போது இந்த கூட்டத்துக்கு வரக்கூடிய தொண்டர்களையும் பொதுமக்களையும் நம்மளை நோக்கி வரக்கூடிய அந்த குழந்தைகளையும் பாதுகாப்பாக நல்ல நிலைமையில் மகிழ்ச்சியாக வைத்து அனுப்பக்கூடிய பொறுப்பு முழுசா எனக்கு தான் வேணும். அப்போ நீங்க அந்த ஸ்பாட்டுக்கு முந்தின நாள் வந்து தவெகவினுடைய நிர்வாகி புஸ்ஸி ஆனந்த் வர்றார். வந்துட்டு நாளைக்கு 12 மணிக்கு vijay இங்கே வந்து பிரச்சாரத்துக்கு வரப்போறாருன்னு சொல்கிறீங்க. அப்போ அந்த இடத்தையெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த இடம் பத்துலேன்னு சொல்லியிருந்தா அன்னைக்கே நீங்கள் ரிஜெக்ட் பண்ணியிருக்கலாம்ல. சரி, அன்னைக்கு காலையில் நிகழ்ச்சி நடக்கக்கூடிய அன்னைக்கு காலையில் எங்கள் நிகழ்ச்சிக்கு நாங்கள் 10,000 பேருன்னு கொடுத்தோம்.
ம்.
ஆனால் வந்து ஒரு 30,000 பேர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்துருவாங்க போல தெரியுது.
வந்துடுவாங்க போல் இருக்கு. ம்.
காவல்துறை
மதியமே 10,000 பேர் 15,000 பேர் கூடிட்டாங்க.
வந்து அதிகமான ஃபோர்ஸை நீங்கள் கொண்டு வாங்கன்னு சொல்லி அன்னைக்கு காலையிலையாவது காவல்துறை கிட்ட நீங்கள் கேட்டீங்களா? காவல்துறை கிட்ட டிஸ்கஷன் வச்சிங்களா? சப்போஸ் இந்த மாதிரி ஓவர் க்ரௌட் ஆகும்போது நாங்கள் எங்கே நிற்கணும், எங்கே பேசணும், எப்படி இதை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணலாங்கிற டிஸ்கஷனை தொடர்ந்து நீங்கள் டிஸ்கஷன் வச்சுருக்கீங்களா?
காவல்துறையோட தொடர்ந்து பயணம் பண்ணியிருக்கணும்.
நீங்கள் அதாவது ஒரு நிகழ்ச்சி நடஞ்ச பிறகு நீங்கள் அவங்கள குற்றம் சாட்டுறீங்க, அவங்க உங்களை குற்றம் சாட்டுறாங்கிறதெல்லாம் வேற பிரச்சனை. நிகழ்ச்சி யாரோட நிகழ்ச்சி? நம்ம நிகழ்ச்சி.
நம்ம நிகழ்ச்சி
நம்ம நிகழ்ச்சிக்கு நடக்கும்போது நம்ம நிகழ்ச்சிக்கு வர்றவங்கள பாதுகாப்பாக அனுப்பக்கூடிய பொறுப்பு யாருக்கிட்ட இருக்கு? எங்கிட்ட இருக்கு? Just like that police, just like that அரசாங்கம். இப்படி நம்ம குற்றம் சாட்டிட்டு நம்ம பொறுப்பே இல்லாமல் போயிட முடியுமா?
முடியாது.
யோசிச்சு பாருங்க. இதுல எங்களுக்கு எந்த பொறுப்பும் கிடையாது. சொன்ன இடத்துல கூட்டம் போட்டதை தவிர, சொன்ன இடத்துல வந்து பேசுனதை தவிர எங்களுக்கு எந்த பொறுப்பும் இல்லைன்னு சொல்லி அந்த தலைவர் vijay பேசுறார்.
எங்கள் மேலே எதுவுமே இல்லை, பொறுப்பும் இல்லை.
இது வரைக்கும் நாங்கள் நிர்வாகிகளை சொல்லிட்டு இருந்தோம். இப்ப பாத்தீங்கன்னா தலைவர் vijay என்ன சொல்றாரு?
தலைவர் vijay பேசுகிறார்.
சொன்ன இடத்துல போய் பேசுறதை தவிர எனக்கு எந்த விதமான வேற எந்த காரியமும் நாங்கள் செய்யல, எந்த தவறும் செய்யலன்னு சொல்றாரு. நான் கேட்குறேன், நம்ம வந்து ஒரு அவசரமாக ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், இடையில ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுது, கை உடஞ்சி கால் உடஞ்சி அப்படியே கல்யாணத்துக்கு போவீங்களா? அப்போது அந்த சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு அந்த நிகழ்ச்சியை ரத்து பண்ணுறதா இல்லையா நீங்கள் முடிவு பண்ணணுமா இல்லையா? அந்த பொறுப்பு யாருக்கிட்ட இருக்கு? நீங்கள் மேடையில் பேசிட்டு இருக்கீங்க, பஸ்ஸு மேலே நின்று பேசிட்டு இருக்கீங்க, பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்க அங்கே மயக்க நிலையில் உளுந்து சாகுறான். ஒரு ஸ்டேஜில் மேலே ஏறி பேசும்போது அங்கே கீழே என்ன நிலைமையில் இருக்குதுன்னு உங்களுக்கு புரியலையான்னு கேட்குறேன். ஆம்புலன்ஸ் வருது, நீங்களே தூக்கிட்டு போங்கன்னு சொல்கிறீங்க, தண்ணி இல்லைன்னு தவிக்கிறாங்க, நீங்கள் மேலேருந்து தண்ணி தூக்கி போடுறீங்க.
தண்ணி பாட்டில் வீசுறீங்க.
நான் கேட்குறேன், மேலேருந்து நீங்கள் தண்ணி பாட்டிலை தூக்கி வீசும்போது அவன் எவ்வளவு தூரம் தண்ணிக்காக கஷ்டப்பட்டிருக்காங்கிறது உங்களுக்கு புரியுதா புரியலையா? அப்போ அந்த குழந்தைகளுக்கெல்லாம்
அந்த ஒரு பாட்டில் தண்ணி உனக்கு போதுமா?
இல்லை அது
அதை பிடிக்கக்கூடிய சூழல் அங்கே இருக்கா?
இல்லை அது
பிடிச்சி பகிர்ற சூழல் இருக்கா? அப்போ தண்ணி அங்கே கொடுக்கலன்னு அது உத்தரவாதம் ஆயிருதுல்ல.
இல்லை அது ஆமா. அப்ப தண்ணி கொடுக்காத நிலைமையில அந்த குழந்தைகளை வச்சுட்டு இருக்கிறீங்களே,
பல்லாயிரக்கணக்கான பேர் அங்கே சிக்கி தவிச்சிட்டு இருக்காங்க.
சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறான். அப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க மேல இருந்து பாட்டில தண்ணி போடும்போது அப்ப கீழே இருக்கிறவனெல்லாம் தண்ணி இல்லாம இவ்வளவு கஷ்டப்படுறாங்கிற விஷயத்த நீங்க உள்வாங்கினீங்களா இல்லையா? அப்ப அந்த குழந்தைகளுக்கு தண்ணி கொடுக்காம இருந்தது யார் தப்பு?
சொல்லுங்க, யார் தப்பு? நீங்க அப்படியே ஒரு கேன் அப்படியே தூக்கி போடுறீங்க, பாட்டில் பாட்டிலாக வீசுறீங்க. அப்போ கீழே தண்ணி இல்லை. எவ்வளோ நேரமாக தண்ணி இல்லாமல் தவிச்சிருக்கிறான். அப்போ அந்த தண்ணி கொடுக்காம இருக்கிற தப்பையாவது நீங்கள் உணர்ந்தீங்களான்னு கேட்குறேன்.
இல்லை, அந்த தப்பை உணர்ந்து ஒரு 3 நாள் கழிச்சு நீங்கள் வீடியோ போடுறவங்க அதை உணர்ந்து பேசுனீங்களா?
ஆமாம்
ஏன் பேசலை? நீங்கள் அப்போ அரசியல் தான் பேசுகிறீங்க.
ஆமாம்,
அங்கே இருக்கக்கூடிய பெண்களோ ஆண்களோ பெரியவங்களோ சின்னவங்களோ எல்லாருமே வந்து தண்ணி முதற்கொண்டு தவிச்சிருக்காங்க அப்படிங்கிறது நீங்கள் வீசின பாட்டில் இருந்து உத்தரவாதப்படுது.
உத்தரவாதப்படுது.
ஆனால் அந்த குழந்தைங்க முதற்கொண்டு vijay மாமாவை பார்க்கணுன்னு வந்த குழந்தைங்க, vijay மாமாவை பார்க்கணுன்னு சொல்லி அவங்க சகோதரிகளை அவங்க அம்மாவை கூப்பிட்டு வந்த ஜனங்க அவங்க தான் 10-40,000 பேர் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அது மதியத்திலிருந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்க தண்ணியில் தவிக்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் போலீஸ்காரங்க இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. போலீஸ்காரங்க இருக்காங்க இல்லை அப்படிங்கிறத விட எத்தனை போலீஸ்காரங்க வந்தாங்க, அந்த போலீஸ்காரங்களுக்கு அட்லீஸ்ட் தண்ணி கொடுக்குற பொறுப்பு யாருக்கு இருக்கு? தண்ணி கொடுக்கணும். மதியத்திலிருந்து காவல் காக்குறாங்க, காலையிலிருந்து காவல் காக்குறாங்கன்னா 2 இட்லி கொடுக்கணும், மதிய உணவு கொடுக்கணும், இரவு உணவு கொடுக்கணும். இல்லை இதெல்லாம் கொடுக்கலினாலும் பரவாயில்ல, அவங்க ஏதோ ஒரு டீயில் ஏதாவது சாப்பிட்டு போகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு தண்ணியாவது கொடுக்கணும்ல, அவங்களும் மனுஷங்க தானே. அப்போது அவங்களுக்கு தண்ணி கூட கொடுக்காம ஒரு கூட்டத்தை நடத்துவாங்களே. இப்போ வந்து பாஜக தலைவரான நயினா நாகேந்திரன் கேட்குறாரு, அவர் இத்தனை கூட்டங்கள் நடத்தினவர். நயினார் நாகேந்திரன் அதிமுக இருந்த காலத்துலேயும் சரி, அண்ணாமலை பாஜக தலைவராக இருந்த காலத்துலேயும் சரி, சிபி ராதாகிருஷ்ணன் இன்னைக்கு துணை ஜனாதிபதியாக இருக்கிற ராதாகிருஷ்ணன் நடத்தின கோயம்புத்தூர் கூட்டம், அத்வானி கூட்டம், மோடி கூட்டம், எல்லா கூட்டத்துலேயும் சரி, எத்தனை ஆயிரம் சேர்கள் இறக்கப்பட்டுச்சு, அத்தனை ஆயிரம் சேர்களுக்கு வாடகை யார் கொடுத்தாங்க? என்ன போலீஸாக கொடுத்துச்சு? அதை விட முக்கியமாக தண்ணி முதற்கொண்டு அங்கே பாட்டில் பாட்டிலாக விநியோகிக்கிறது யார்? அங்கிருந்து பத்திரிகையாளர் முதற்கொண்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து உட்கார வச்சு பத்திரமா படுத்துனது யார்? அந்த தண்ணி முதற்கொண்டு எல்லாத்துக்கும் கொடுத்தது யார்? இத்தனை வந்து பாஜக செஞ்சுதா இல்லையா? அன்னையில் மோடி வந்து ரோட் ஷோ நடத்துகிறாரு, அத்வானி வந்து கூட்டம் நடத்தியிருக்காரு, வாஜ்பாய் பிரதமராக இருந்தபோது வந்திருக்காரு, நேற்று வரைக்கும் அமித்ஷா வரைக்கும் நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்காங்க, நிர்மலா சீதாராமன் இருந்து நடத்தியிருக்காங்க. எல்லாரும் பொதுக்கூட்டத்தில் எதெல்லாம் பண்ணியிருக்காங்க? ரோட் ஷோவில் முதற்கொண்டு என்ன போலீஸாக தண்ணி கொடுத்து, போலீஸாக சாப்பாடு கொடுத்தது எதுவும் இல்லைல்ல, நீங்கள் தானே கொடுத்தீங்க. இந்த 12 கேள்வி கேட்ட நயினா நாகேந்திரனுக்கு ஏன் அதில் ஒரு 2 கேள்வி வந்து ஏன் நீ செய்யலை vijay, நீங்கள் செஞ்சிருக்க வேண்டியது இது
ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி. அந்த கூட்டத்தை நடத்தின நீங்க உங்களை நம்பி வந்த அந்த சின்ன குழந்தைகளுக்கு கூட தண்ணிக்கு ஏன் ஏற்பாடு பண்ணலைங்கிற ஒரு கேள்வியை விஜயை பார்த்து நயினார் வச்சாரா?
வச்சாரா? ஏன் வைக்கல?
அப்போ வந்து காவல்துறை கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டா நம்ம வந்து எப்படி வேணாலும் கூட்டம் நடத்திக்கலாமா?
எல்லாமே
அந்த கூட்டம் நடத்தக்கூடிய கட்சிக்கு என்ன பொறுப்பு இருக்குதுன்னு சொல்லுங்க. நயினார் நாகேந்திரன் அவர்களே, நான் ஒரு கேள்வி கேட்குறேன். ஒரு கூட்டம் நடத்துறாங்கன்னு சொன்னா அந்த கூட்டம் நடத்தக்கூடிய கட்சிக்கு என்ன பொறுப்பு இருக்கு? எந்த பொறுப்பும் கிடையாது. நான் பர்மிஷன் வாங்கிட்டா எல்லாத்தையும் காவல்துறை தான் பார்க்கணும், எல்லாத்தையும் அரசாங்கம் தான் பார்க்கணும். சோத்துல இருந்து தண்ணியிலிருந்து சேர்ல இருந்து எல்லாத்தையும் காவல்துறை தான் பார்க்கணும், நாங்கள் எதுவும் பார்க்க மாட்டோம், அப்படிதானா? அப்போ கட்சிகளுக்கு என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு கேட்குறேன். காவல்துறைக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, அரசாங்கத்துக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால்
அதையும் தாண்டி உங்களுக்கு இருக்குல்ல,
அந்த கட்சிக்கு என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, என்ன பொறுப்பு இருக்குன்னு கேட்குறேன். ஒரு கூட்டத்தை முறையாக நடத்தணுங்கிற திட்டமிடுதல் ஒரு கட்சிக்கு வேணுமா வேண்டாமா?
அதுவும் கட்சி அந்த கூட்டம் முடிகிற வரைக்கும் போலீஸ் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய போலீஸோட ரெண்டு பேரும் நண்பர்களாக இது பண்ணி அந்தந்த நிமிஷம் என்னென்ன பண்ணணும், வரக்கூடிய இதுகளுக்கு எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷனும் வேணும் அவங்களுக்கு.
அப்போ நம்ம வந்து இது வரைக்கும் வந்து vijay வந்து திட்டமிட்டு சதி பண்ணி தன்னுடைய குழந்தைகளை கொல்றாருங்கிறத நம்ம சொல்லலை, இப்படியெல்லாம் நாங்கள் குற்றச்சாட்டு வைக்கல.
இல்லை அது அறியாமல், அரசியல் அறியாமைன்னு தான் நம்ம சொல்ல வேண்டியது.
அதாவது அதே மாதிரி வந்து ஆனால் நீங்கள் இன்னொரு கட்சியை சதி செஞ்சிட்டுதுன்னு சொல்கிறீங்க. இது எவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு. நான் என்ன சொல்கிறேன், இந்த குற்றச்சாட்டுக்கு உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கா? நாங்கள் வந்து திமுகவுக்கு எதிர்க்கிறோம், கடுமையாக எதிர்க்கிறோம். நீங்கள் வந்து மேலே மட்டும் ஸ்டேஜில் மட்டும் ஏறிட்டு போயிட்டு இருக்கீங்க. ஆனால் நான் திமுகவுக்கு எதிராக வழக்கு நடத்திட்டு இருக்கிறேன். திமுக செய்கிற தவறுகளை நான் ஓப்பனாக டிக்ளேர் பண்ணிட்டு இருக்கேன். இதே வந்து கனிம வள கொள்ளைக்கு எதிராக நான் போராட்டம் பண்ணியிருக்கேன். இது மட்டும் கிடையாது, இன்னும் பல போராட்டங்களை நான் திமுக அரசுக்கு எதிராக பண்ணியிருக்கிறேன். நீதிமன்றத்தில், உச்ச நீதிமன்றத்தில் வரைக்கும் நான் வழக்கு தொடுத்திருக்கேன் திமுகவுக்கு எதிராக. ஆனால் இந்த பிரச்சனையில நான் திமுகவுக்கு எதிராக இருக்கிறதுங்கிறதுக்காக இந்த பிரச்சனையில நான் வந்து திமுகவை நான் குற்றஞ்சாட்டல, அரசியல் ரீதியாக நான் அணுகலைதைய. ஆனால் இந்த பிரச்சனை நடந்து போச்சுல்ல, நடந்து போனதுக்கு பின்னாடி நீங்கள் தப்பு செஞ்சீங்க நான் சொல்ல வரல, உங்களுடைய கவனக்குறைவு நிறையா இதில் இருக்குன்னு நாங்கள் சொல்கிறோம். இது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சி நடந்ததுக்கு பின்னாடி ஒரு சின்ன வருத்தங்கூட நீங்கள் தெரிவிக்காம நீங்கள் டைரக்டாக ஒரு கட்சி மேலே அட்டாக் பண்ணுறீங்க. அட்டாக் பண்ணுறது உங்களுக்கு அரசியல் ரீதியாக நீங்கள் பண்ணிக்கங்க.
அனுகூலமாக இருக்கலாம்.
ஆனால் இந்த 41 பேர் சாவை பொலிட்டிக்கல் மைலேஜ் எடுக்கிறதுக்கான முயற்சி பண்ணுறீங்க. ஒரு அரசியல் அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும், அரசியல் ஆதாயம் கிடைக்குங்கிறதுக்காக இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் ஒரு வகையில் முயற்சி பண்ணுது, பாஜக ஒரு வகையில் முயற்சி பண்ணுது. நான் கேட்குறேன், நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு கேள்வியாவது, ஏன் நீங்கள் லேட்டாக வந்தீங்க? பர்மிஷன் வந்து 3லிருந்து 10 வரைக்கும் வாங்கியிருக்கீங்க. ஆனால் மக்களுக்கு என்ன சொன்னீங்க? பர்மிஷன் வாங்கின லெட்டரெல்லாம் இப்போ தான் வெளியில் வருது, மக்களுக்கு தெரியாது. மக்களுக்கு தெரிஞ்சது என்ன?
காலையில் வந்துட்டாரு சொன்னதுதான் மக்களுக்கு தெரியும்.
புஸ்ஸி ஆனந்த் 12 மணிக்கு வருவார்னு சொன்னதான் மக்களுக்கு தெரியும். அப்போ 12 மணிக்கு வருவாரும்போது 12 மணிக்கு வருவாரும்போது என்ன பண்ணுவான்?
சொன்னது யாரு?
முதல்லயே முன்னாடி ஃபர்ஸ்ட் இடத்துக்கு போய் பிடிச்சிக்கலாம். சினிமா தேட்டரில் எப்படி போகிறான், நான் வந்து டிக்கெட் எடுக்கணும்னா முதல்ல போய் நிற்கிறானா இல்லையா? அந்த மாதிரி நம்ம முதல்ல போய் இடத்த பிடிச்சிக்கலாம்னு நினச்சிட்டு அந்த பெண்களும் குழந்தைகளும் வந்துட்டாங்க, ஒரு ஆர்வத்தில் வந்துட்டாங்க. அந்த ஆர்வம் தப்பா இல்லையாங்கிறதுக்குள்ள நான் போக வரல. ஆனால் அவங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்குது, vijay அண்ணா பார்க்கணும், vijay அங்கிளை பார்க்கணும், vijay மாமா பார்க்கணும், இப்படி எல்லாத்துக்கும் ஒரு அக்கறையோடு அவங்க வந்து நின்றுருக்காங்கன்னு சொன்னால், நீங்கள் அந்த ட்ரோன் கேமராவெல்லாம் வச்சுருக்கிறீங்க. இந்த ட்ரோன் கேமராவெல்லாம் வச்சு நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி, அந்த கூட்டம் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் வெளியிலிருந்து இதையெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கணும்.
இப்படி கூட்டம் இருக்குது. அப்போ என்ன பண்ணியிருக்கணும், நீங்கள் வரக்கூடிய பஸ்ஸை உங்கள் பின்னாடி வர்ற கூட்டத்தை ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜில் நிறுத்தி இதுக்கு மேலே நீங்கள் அந்த இடத்துக்கு வராதீங்க, ஏற்கனவே அங்கே கூட்டமாக இருக்குது, நீ எவனாவது உள்ளே வந்தீங்கன்னா நீ என் தொண்டன் இல்லை, நான் இந்த கூட்டத்தை கேன்சல் பண்ணிடுவேன், இங்கேயே நில்லு, நம்ம தொண்டர்கள் ஒரு 50 பேர் வாங்க, இந்த டிஸ்ட்ரிக்ட்காரங்க இங்கே குறுக்க நில்லுங்க, மக்களை யாரும் இதுக்கு அந்த அப்புறம் விடாதீங்க, என் வண்டி மட்டும்தான் அந்த இடத்துக்கு போகும், மீதியெல்லாம் இங்கே இருங்க, கூட்டத்தை மறுபடியும் வந்து நெருக்காதீங்க, இதுக்கு மேலே நீங்கள்லாம் வரக்கூடாதுன்னு அந்த பின்னாடி வந்த கூட்டத்தை அங்கேயே நிறுத்திட்டு உங்கள் வண்டி மட்டும் போயிருந்ததுனால பிரச்சனை இல்லை.